உங்களுடைய நேரத்தையும் காசையும் மிச்சம் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸை தெரிஞ்சுக்கோங்க. டெய்லி லைஃப்க்கு தேவைப்படக்கூடிய நம்மளோட கஷ்டமான வேலையை ஈஸியாக முடிக்கிறதுக்கு நான் சொல்லியிருக்க இந்த டிப்ஸ் எல்லாம் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். இன்னைக்கு வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான kitchentips தாங்க பார்க்க போகிறோம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப், கருவேப்பிலை இலைகளை நம்ம வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போங்க. எப்பயும் வழக்கத்தை விட நம்ம கருவேப்பிலை இலைகள் கொஞ்சம் அதிகமாகவே வாங்கி வச்சுருப்போம். அப்படி நம்ம வாங்கி வைக்கிற இந்த கருவேப்பிலை இலைகள் பாதி யூஸ் பண்ணும்போதே மீதி இருக்கிற அந்த இலைகள் கருத்து போய் ஒரு மாதிரி வாடி போன மாதிரி ஆகும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சா கூட அது ஒரு மாதிரி வதங்கி போன மாதிரி இருக்குங்க. இது தவிர்க்கிறதுக்கு கருவேப்பிலை இலைகளை நீங்கள் இந்த மாதிரி கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற ஐஸ் ட்ரே எடுத்திருக்கேன். இந்த ஐஸ் ட்ரேயில் நான் எடுத்து வச்சுருக்கிற, அதாவது உருவி வச்சுருக்க கருவேப்பிலை இலைகளை இதில் ஃபில் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு சைடு ஃபுல்லாக இந்த கருவேப்பிலை இலைகளை ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபில் பண்ண இந்த இலைகளுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டுக்கலாங்க.
தண்ணி ஊற்றின இந்த இலைகளை அப்படியே எடுத்துகிட்டு போய் ஃப்ரீசரில் வைங்க. வச்சுட்டு ஒரு 2-3 மணி நேரம் விட்டிங்கன்னா இது நல்லா ஐஸாக ஃபார்ம் ஆகிடும்.
10 நாள் கழித்து எடுத்தாலும் இதோட கலர் மாறாது. நீங்கள் இந்த ஐஸ் ட்ரேவை அப்படியே வைக்காமல் இது நல்லா கவரில் க்ளோஸ் பண்ணி வைக்கணும். அப்போ தான் இந்த இலைகளோட கலர் மாறாமல் இருக்கும். இப்போ இந்த இலைகளை நல்லா ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறம் இது மாதிரி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இதை ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்க எவ்வளோ கருவேப்பிலை இலைகள் இருந்தாலும் இது போல் நீங்கள் ஐஸ் கட்டியாக மாற்றி எப்போல்லாம் நீங்கள் கருவேப்பிலை இலை பயன்படுத்த போகிறீங்களோ, அதாவது நம்ம காயெல்லாம் கட் பண்ணும்போதே இந்த இலைகளில் ஒரு க்யூப் எடுத்து தட்டில் எடுத்து வச்சுட்டோன்னா கொஞ்ச நேரத்திலேயே ஐஸ் கட்டி உருகி அந்த தண்ணி தனியாக இலை தனியாக வந்துடும்.
ஃப்ரீசரில் வச்சுடுங்க.
இதை நம்ம தாளிக்கும் போது குழம்புக்கு கிரேவிக்குன்னு போட்டுக்கலாம். நம்ம புதுசில் கருவேப்பிலை இலைகள் வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்ததோ அது மாதிரி அதோட கலரும் வாசனையும் மாறாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இந்த ஐடியா பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்மள நிறைய பேர் பேசிக்கான மேக்கப் ஐட்டம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுலேயும் குறிப்பாக இந்த மாதிரி ஐலைனர், லிப்ஸ்டிக்கெல்லாம் போடாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இப்போல்லாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணுறாங்க. நம்ம எங்கேயாவது ஃபங்க்ஷன் பார்ட்டிக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் செம்ம டயர்டாக இருப்போம். அந்த மாதிரி டைமில் நமக்கு இதை க்ளீன் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. எப்பயும் இந்த மாதிரி மேக்கப் ஐட்டமோட நம்ம தூங்கக்கூடாது. இது நம்ம ஸ்கின்னுக்குள்ளே அப்படியே போய் நம்ம ஸ்கின்னை டேமேஜ் பண்ணிவிடும். இதனால் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை நம்ம ரிமூவ் பண்ணணும். இதை ரிமூவ் பண்ணுறதுக்குன்னு காஸ்ட்லியான மேக்கப் ரிமூவர்லாம் இருக்குங்க. சில நேரம் ரொம்ப டயர்டாக இருப்போம், நம்மளால் பாத்ரூமில் போய் மூஞ்சியெல்லாம் கழுவ நேரம் இருக்காது. அந்த மாதிரி நேரத்தில் உங்ககிட்ட இருக்க மாய்ஸ்சரைசர் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஈஸியாக க்ளீன் பண்ணலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு துணி வச்சு தொடச்சாலே போதும், ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகிடும். இந்த மாதிரி கூட நம்ம சிம்பிளாக மேக்கப்பை ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம். கண்டிப்பாக இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம பிகினராக இருக்கவங்க, பேச்சுலராக இருக்கவங்க சில பேருக்கு அப்பளம் பொரிக்கும் போது அப்பளம் இந்த மாதிரி சுருங்கி போயிடும். நீங்கள் இந்த மாதிரி வட்டமாக, அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இருக்க மாதிரி நல்லா வட்டமாக பெருசாக அப்பளத்தில் எண்ணெய் ஒட்டாமல் அப்பளம் பொரிக்க ஒரு டிப் பார்க்கலாம். எப்பயும் அப்பளத்தை இந்த மாதிரி ஒரு இடுக்கியில் பிடிச்சிக்கோங்க. கையில் ஒரு கரண்டி, ஏதாவது ஒரு கரண்டியோ ஸ்பூனோ வச்சுக்கோங்க, இல்லை கத்தி கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அதை யூஸ் பண்ணி இந்த மாதிரி நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி ஒரு சைடு இடுக்கியில் பிடிச்சிட்டு இன்னொரு கரண்டி வச்சு தடவி கொடுத்தீங்கன்னா அந்த அப்பளம் அழகாக எண்ணெயில் நல்லா ரவுண்டாக விரிஞ்சு வருங்க. சுருங்காமல் அப்பளம் வட்டமாக செய்ய இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். லேசாக தட்டி எடுத்தீங்கன்னா அதில் இருக்க எண்ணெயும் ஒட்டாது. நம்ம வீட்டில் பன்னீரெல்லாம் வாங்கணுன்னா பன்னீர் கிரேவின்னு நிறையா செய்வோம். இன்றைக்கி பன்னீர் யூஸ் பண்ணி ஒரே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ரொம்ப டெலிஷியஸான குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பிடித்தமான ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். கண்டிப்பாக இதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுப்பீங்க, அந்தளவு இது ரொம்ப சூப்பரான ரெசிபி. இப்போ நான் ஒரு பாதி அளவு பன்னீர் எடுத்திருக்கேன். 250 கிராம் பன்னீரில் பாதி பன்னீரை கட் பண்ணி எடுத்திருக்கேன். எப்பயும் நம்ம கிரேவிலாம் செய்கிறதுக்கு எப்படி க்யூப் க்யூபாக கட் பண்ணுவோமோ அதுபோல் இதை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக எப்படி கட் பண்ணுவோமோ அது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப பெருசாலாம் தேவையில்லை. இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பன்னீர் துண்டுகளை போட்டுக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நம்ம அடுத்தடுத்த பொருட்களை இப்போ சேர்க்கலாங்க. இது கூட காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்காதுன்னா 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். நான் எடுத்து வச்ச பால் எல்லாத்தையும் ஊற்றலைங்க, மீதி பால் வச்சுருக்கேன். சப்போஸ் இதை அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைக்கணும். தேவைப்பட்டால் மறுபடி பால் நம்ம சேர்த்துக்கலாம். அதனால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேவைக்கு கொஞ்சமாக உப்பு, 2 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே கடைசியாக நான் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் இது சேர்க்கும் போது இதோட டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இந்த சைடில் நான் ஒரு 2 வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய் கொஞ்சமாக எண்ணெயில் விட்டு வதக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த myonnise எடுத்துக்கலாங்க. ஆமாங்க, நான் செஞ்சுருக்கிறது முட்டை போடாத மயனைஸ்ங்க, veg myonnise. நிறைய பேருக்கு முட்டை போடாமல் myonnise கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஏன்னா நம்ம சேனலில் ஏற்கனவே எக் யூஸ் பண்ணி ஒரு myonnise ரெசிபி போட்டிருப்பேன். அது பார்த்துட்டு நிறையா பேர் எக் இல்லாமல் பண்ணி காட்டுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான ரெசிபி தாங்க இது. இது நீங்கள் யாருனாலும் சாப்பிட்லாம், வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன்னு. இந்த myonnise செய்கிறதுக்கு ஒரே நிமிஷம் தாங்க ஆகும். இது நீங்கள் இந்த மாதிரி நல்லா டோஸ்ட் பண்ண ப்ரெட்டில் நல்லா பூசிட்டு நம்ம ரெடி பண்ண வெங்காயம் தக்காளியை இதில் ஃபில் பண்ணிக்கலாங்க. ஒரே நிமிஷத்தில் மயனைஸை இந்த மாதிரி ரெடி பண்ணலாம். தந்தூரி சிக்கன் ஃப்ரை எல்லாம் செய்கிறீங்கன்னா அதுக்கு இது நீங்கள் ஒரு சூப்பரான டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிரெட் சாலட்லாம் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கும் இதை பயன்படுத்தலாம். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் சப்பாத்தியோ பூரியோ செய்கிறோன்னா
ஒரு சில பேர் மாவெல்லாம் நல்லா பிசைஞ்சிருவோம். நல்லா பிசைஞ்சாலும் அதை அழுத்தம் கொடுத்து நமக்கு பிசைய முடியாமல் இருக்கும். குறிப்பாக வயசானவங்க இல்லைன்னா என்ன மாதிரி கையில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்களால ஃபோர்ஸ் பண்ணி அதை பிசைய முடியாது. என்னோடய வலது கையில் ரிஸ்டில் ப்ராப்ளம் இருக்குது. அதனால் என்னால் அந்தளவு ஃபோர்ஸாக இந்த மாவை நான் பிசைய முடியாது. ஆனாலும் நான் செய்கிற சப்பாத்தி எப்போ செஞ்சாலும் சாஃப்டாக வரும். அதுக்கு நான் இந்த ஐடியா தான் ஃபாலோ பண்ணுவேன். அது என்னென்னு இப்போ நான் சொல்கிறேன், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் மாவு உருண்டைகளை நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் தனித்தனியாக குட்டி குட்டி பாலாக எடுத்து வச்சுருப்பேன். எடுத்து வச்ச இந்த மாவு உருண்டைகளை என்னோடய உள்ளங்கை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ரொட்டேட் பண்ணணும். நீங்கள் லேசாக ஒரு ப்ரெஸ்ஸு ஒரு ரொட்டேட் அந்த மாதிரி மாறி மாறி செய்யுங்க. இது போல் நீங்கள் தனித்தனியாக அந்த மாவு உருண்டைகளை ப்ரெஸ் பண்ணி ரொட்டேட் பண்ணி எடுக்கும்போது மாவு நல்லா சாஃப்டாக வந்துருங்க. ஏன்னா நம்ம கை விரல்களால் அழுத்தம் கொடுத்து பிசையாதப்ப நம்ம உள்ளங்கை யூஸ் பண்ணி இந்த மாதிரி செய்யும்போது மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் இப்போ கையில் ப்ரெஸ் பண்ணி எடுக்கும்போதே உங்களுக்கு அந்த மாவோட டெக்ஸ்சர் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த மாவை நீங்கள் தேய்க்கும் போது நல்லா வட்டமாக ஈவனாக வருங்க. இந்த மாவோட ஓரங்களில் கொஞ்சம் கூட வெடிப்பே இருக்காது. அந்த அளவு இந்த மாவு நல்லா சாஃப்டாக விரிஞ்சு கொடுக்கும். பிகினர், பேச்சுலர், வயசானவங்க, சப்பாத்தி மாவை அழுத்தம் கொடுத்து பிசைய முடியாதவங்க யாராக இருந்தாலும் இந்த சின்ன விஷயத்தை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் செய்கிற சப்பாத்தி பூரிகள்லாம் நல்லா விரிசல் இல்லாமல் வட்டமாக இது போல் தேய்க்க வரும். அடுத்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லான லேடிஸ்க்கு பயன்படக்கூடிய இந்த டிப்பை தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் நிறைய பாலித்தீன் கவர் டெய்லி லைஃப்பில் கடையிலேருந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. இது நம்ம குப்பையில் போடாமல் இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கலாம். நான் என்கிட்ட இருக்கிற ஒரு 4-5 போல் பாலித்தீன் கவர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பாலித்தீன் கவரை இனிமேல் நீங்கள் தூக்கி போடாதீங்க. அது நீங்கள் இந்த மாதிரி வாஷிங் மிஷினில் போட்டு பாருங்கள். அது ஏன்னு நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். பொதுவாக நம்ம வீட்டில் வாஷிங் மிஷினில் துணி துவைக்க போகிறோன்னா நம்ம துணிகளை அப்படியே எடுத்து உள்ளே போடக்கூடாது. எப்பையும் நீங்கள் போடுற துணிகளை ஒன்று ஒன்றா இந்த மாதிரி எடுத்து வைக்கணும். அதுபோல் துணியெல்லாம் நீங்கள் அதில் ஃபில் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக உங்கள் கை நுழையிற அளவு கேப் இருக்கணும். அப்போ தான் வாஷிங் மிஷின் நல்லா நமக்கு ரொம்ப நாளைக்கு உழைக்கும். துணியெல்லாம் போட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பாலித்தீன் கவரை இது உள்ளே போட போகிறோம். நான் ஒரு 3-4 போல் கவர் வச்சுருக்கேன். இந்த 3-4 கவரையும் இந்த வாஷிங் மிஷின் உள்ளே இருக்க துணிகளோட அந்த கேப்குள்ளே அங்கங்கே சொருகி விட்டுறேன். ஒரே சைடில் சொருகாமல் நாலா பக்கமும் இது மாதிரி சொருகிடுங்க. இப்போ நம்ம எப்பயும் போல் லிக்விட் ஊற்றிக்கலாங்க. நீங்கள் எந்த மோடில் வாஷிங் மிஷினை செட் பண்ணுவீங்களோ அந்த மோடில் செட் பண்ணிக்கோங்க. நான் எப்பயும் போல் சுடுதண்ணி ஆப்ஷன் யூஸ் பண்ணி தான் துணி துவைக்க போகிறேன். பாலித்தீன் கவரும் உள்ளே வச்சுருக்கோம். சுடுதண்ணி நம்ம ஊற்றும் போது அந்த கவரெல்லாம் பிஞ்சு போயிடுமோன்னு கேட்பீங்க. அப்படிலாம் ஆகாது. நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். அந்த கவர் அப்படியே நமக்கு வெளியில் கிடைக்குங்க. நம்ம எதுக்காக கவர் போட்டிருக்கோன்னா, துணியெல்லாம் துவைச்சதுக்கப்புறம் அந்த துணிகள் ஒன்றோட ஒன்று சுற்றிக்குங்க. இதை எடுக்கிறதுக்குள்ளே நமக்கு ஒரு பெரிய போராட்டம் இருக்கும். சில பேருக்கு கை வலிக்க அந்த துணியெல்லாம் இழுத்து எடுத்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
நீங்கள் இந்த மாதிரி பாலித்தீன் கவரை உள்ளே போட்டு துணி துவைக்கும் போது துணிகள் ஒன்றோடு ஒன்று சிக்காது. நீங்கள் எவ்வளோ நீளமான புடவையாக இருக்கலாம், பேண்ட்டாக இருக்கலாம், சட்டையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதை வெளியில் எடுக்கும்போது ரொம்ப சுலபமாக வரும். அதாவது ஒரு துணியோட இன்னொரு துணி சுற்றி இருக்காதுங்க. அதுதான் இதோட மேஜிக். இப்போ நான் கவரை வெளியில் எடுத்து காமிச்சிட்டேன். இப்போ நம்ம ஒரு ஒரு துணியை எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் பேண்ட் எடுத்திருக்கேன். இப்போ நல்ல நீளமாக இருக்கிற நைட்டி கூட இது உள்ளே இருக்குது, எடுத்து காட்டுறேன். கொஞ்சம் கூட இன்னொரு துணியோட இது சிக்கி இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் வாஷிங் மிஷினில் துணி துவைச்சி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். துணிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணையாமல் இந்த மாதிரி தனித்தனியாக எடுக்கிறதுக்கு இந்த பாலித்தீன் கவரை வாஷிங் மிஷினில் போட்டு துணி துவைச்சி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேரோட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.